என்ன முத்திரை செஞ்சால் இந்த வலி போகும், அந்த வலி போகும், அந்த வலி போகும். மேக்சிமம் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு முத்திரைகளை மட்டும் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த முத்திரைகள் எதுவுமே நானாக சொல்லி உங்களுக்கு சொல்லலை. திருமூலர் திருமந்திரத்தில் உண்டான முத் இந்த முத்திரைக்கு பேர் சக்தி சாலன முத்திரை அப்படின்னு பேர். குண்டலினி ஆற்றலை எழுப்பி தருவதற்கு இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இதில் மகோன்னதமான ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து உச்சந்தலைக்கு நமக்கு ஏழாவது சக்கரம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு சொல்கிறாரு. இதை எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் அம்மா எங்களுக்கு சில முத்திரைகள் தேவைப்படுதுன்னு யூடியூப்லேயும் கேட்டிருக்கீங்க. அப்புறம் வந்து எனக்கு பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க. என்ன முத்திரை செஞ்சால் இந்த வலி போகும், அந்த வலி போகும், அந்த வலி போகும் எல்லோரும் கேட்டிருக்கீங்க. எனக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு முத்திரையும் பற்றி சொல்லணும் அப்படின்னு எனக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை தான். ஆனால் நீங்கள் ஒரே நாளையில் எல்லா முத்திரையும் செய்யக்கூடாது, அது ஒரு விதி. மேக்சிமம் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு முத்திரைகளை மட்டும் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு இருபத்தி நாலு நாளைக்கு தொடர்ந்து ஒன் ஒரு முத்திரையோ ரெண்டு முத்திரையோ நீங்கள் கையில் எடுக்கிறீங்க. குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு நாள், இல்லாட்டி நாற்பத்தி எட்டு நாள் வச்சுக்கலாம். அது மாதிரி குறைந்தபட்சம் இருபத்தி நாலு நாள் அல்லது நாற்பத்தி எட்டு நாள் ஒரு ஒன்று அல்லது இரண்டு முத்திரைகளை பயன்படுத்துறீங்கன்னா அது சம்பந்தமான நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளில் இப்போ இந்த முத்திரை சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட நாடி நரம்புகள் நமக்கு செப்பனிடப்படும். அது நமக்கு வந்து ரொம்ப அற்புதமான முறையில் வேலை செஞ்சு அது சரியாக்கப்படும். அதுக்கு பிறகு அடுத்த என்ன இருக்குது அப்படிங்கிறத அதுக்கடுத்த பிரச்சனைக்கு நம்ம அதை போய்க்கலாம். அதனால் நீங்கள் இப்போதைக்கு வந்து ஒரே நாளையில் எல்லா முத்திரையும் பண்ணி நம்ம வந்து உடனே நிவாரணமாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒன்று ரெண்டு முத்திரைகளே நமக்கு ஒரு எழுபது எண்பது சத நோய்களை குணப்படுத்துது. நான் வந்து வாயு முத்திரையை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த வாயு முத்திரை பண்ணி நிறைய பேர் தோல் நோயிலிருந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. வாயு முத்திரையும் நீர் முத்திரையும் பண்ணி மன உளைச்சல்லேருந்து விடுதலை ஆகியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ள உண்டான பிரச்சனைகள்லேருந்து வெளி வெளியாகிருக்கிறாங்க. நிறைய பேர் வெளியாகிருக்கிறாங்க. வேல்மாரெல்லாம் நாங்கள் படிக்கிறோமா, இந்த முத்திரையும் பண்ணணும், எங்களுக்கு மிகவும் வெற்றிகரமாக இருந்ததுன்னு நான் இன்னும் சொல்கிறேன். உங்களுக்கு வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு, மணி எறியேன், மருந்தறியேன், மந்திரம் ஒன்றறியேன், விதி எறியேன், எதேதோ சொல்லிட்டு வரார். நமக்கு மணி இருக்குது, மந்திரம் இருக்குது, அப்புறம் வந்து இந்த முத்திரைகள் இருக்குது. இந்த முத்திரைகள் நான் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், நமக்கு வந்து மூடி வைக்கப்பட்ட நம்மளுடைய ரகசியங்களை திறந்து காட்டக்கூடிய ஒரு திறவுகோல் இந்த முத்திரைகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய செய்த செயலுக்கு ஒவ்வொரு செயலுக்குமே பின் விளைவு பக்க விளைவு உண்டு. அவ்வாறு நாம் செய்த செயலுக்கான விளைவுகளை நாம் அனுபவிக்கும் போது இல்லை, அதிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு உங்களுக்கு இந்த சாவி உங்ககிட்ட கொடுத்துருக்கேன், இந்த பூட்டை திறந்து நீங்கள் அதை விட்டு வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து இந்த முத்திரைகளை கொடுத்துருக்குறான். இந்த முத்திரைகள் வந்து மிக அற்புதமானது. இதை இதனுடைய பலனும் மிக அற்புதமானது. திருமூலர் திருமந்திரத்தில் இந்த முத்திரைகளை பற்றி மிக விரிவாக்கமாக சொல்லியிருக்கிறார். நன்னும் சிறுவிரல் நானாக, அவர் சொல்ற பாடல் நன்னும் சிறுவிரல் நானாக. இது எதுக்கு? குண்டலினி ஆற்றல் எழுப்புவதற்கு இந்த சக்தி சாலன முத்திரை அப்படின்னு இந்த முத்திரை பேரு. நன்னும் சிறுவிரல் நானாக. இங்க பாருங்க, இந்த ரெண்டு சிறுவிரல், அதாவது சிறுவிரல், இது கட்டை விரல், இது ரெண்டையும் இப்படி வச்சுட்டு இந்த மூன்று விரல்களை ஏறத்தாழ நீங்கள் நீர் முத்திரை பண்ணுறீங்கல்ல அது. இப்போ இந்த முத்திரைகள் எதுவுமே நானாக சொல்லி உங்களுக்கு சொல்லலை. திருமூலர் திருமந்திரத்தில் உண்டான முத்திரைகள், அகஸ்தியருடைய வைத்திய நூல்களில் உண்டான முத்திரைகள், இப்படி நிறைய அந்த சித்தர்களுடைய வழிபாட்டு முறையில் அவர்கள் மிக சுலபமாக நம்மளுக்கு சில திறவுகோல் கொடுத்துருக்குறாங்க. அங்கேருந்து எடுத்து தான் நான் சொல்கிறேன். இப்போ நன்னும் சிறுவிரல் நானாக இந்த பாடலை நீங்கள் முதல் வரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது என்னத்துக்கு பயன்படும் அப்படின்னா, எல்லாரும் இப்போ கேட்குறாங்க, அம்மா குண்டலினி சக்தி எங்களுக்கு எழும்புமா, குண்டலினி ஆற்றல் எங்களுக்கு விழிப்புறுமா, நாங்கள் வந்து நெற்றிக்கண்ணை திறந்துருவோமா? குண்டலினி ஆற்றல் நெற்றிக்கண்ணு திறந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்மகிட்ட உண்டான மன அழுக்கும் நம்மள்கிட்ட உண்டான மன உடல் அழுக்கும் நம்ம களையவே இல்லை. அப்புறம் குண்டலினி ஆற்றலை எழுப்பி என்ன செய்ய போகிறோம்? அது எழும்புமா? நமக்கு அந்த அந்த மாதிரி யோசனையே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ பாருங்க, நன்னும் நன்னும் இந்த சுண்டு விரல் நானாக, நன்னும் சுண்டு விரல் நானாக வச்சுட்டு இப்படி மாதிரி, இதுக்கு பேர் என்ன முத்திரைனாலும் சொல்லலாம். பட்டு திருமூலர் வந்து இது சக்தி சாலன முத்திரை அப்படிங்கக்கூடிய அளவில் அதுக்கான விளக்கங்கள் அப்படி போட்டிருக்குது. இந்த மூன்று விரல் இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குண்டலினி சக்தி எழும்புவதற்கு இங்கே பாருங்கள், இது நீர் முத்திரை அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பதிவில் போட்டிருக்கிறோம், அதே நீர் முத்திரை தான். இதை வந்து இடது கையை நீங்கள் வலது கை பக்கமாக வச்சுட்டு, வலது கையை இடது கை பக்கமாக வச்சுட்டு இந்த முத்திரையினுடைய போஸ்டர் அந்த இது வந்து நழுவாமல் பார்த்துக்கணும். பார்த்துட்டு இந்த இப்போ நீங்கள் இந்த மார்பை அழுத்தமாக எவ்வளோ பிடிக்கணுமோ அப்படி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கழுத்தை வந்து இறுக்கி வச்சுக்கணும். அப்படி மாதிரி வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கும்பகத்தில் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அனுபவ நிலை எப்படி, மூச்சில் வந்து எவ்வளோ சிதறல் இருக்குது, எவ்வளோ தடுமாற்றம் இருக்குது, எங்கெங்கே போகக்கூடிய மூச்சுக்கள் எங்கெங்கே நிற்கிது அப்படிங்கக்கூடியதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த முத்திரைக்கு பேர் சக்தி சாலன முத்திரை அப்படின்னு பேர். குண்டலினி ஆற்றலை எழுப்பி தருவதற்கு இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இது மாதிரி வச்சுட்டு இதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்டேஜ் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் இந்த ஸ்டேஜில் நில்லுங்க.
ஒரே நேரத்தில் நீங்கள் அதை பயிற்சி பண்ண வேண்டாம். ஒரு நாளடைவில் உங்களுக்கு அடுத்த கட்ட முயற்சிக்காக வேண்டி நான் அதை சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்கள். இந்த முத்திரை வந்து திருமந்திரத்தில் உண்டான முத்திரை அப்படிங்கிறத வரைக்கும் நினைவு வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். சிறுவிரல் நானாக மூன்றுக்கும் பின்னிய மார்பிடை பேராமல் ஒத்திடும் சென்னியில் மூன்றுக்கும் சேரவே நின்றிடும் உன்னி உணர்ந்திடும் ஓவியம் தானே. இது வந்து திருமந்திரத்தில் உண்டான ஒரு மந்திரம். இது வந்து சென்னியில் சேர்ந்திட குண்டலினி ஆற்றல் உச்சந்தலைக்கு போய் இது சேரும் வண்ணமாக அது நிற்கும். இடகலை பிங்கலை சுழுமுனை, இதனுடைய தாத்பரியம்தான் இந்த இந்த மூன்று விரல்களும். இடகலை பிங்கலை சுழுமுனை. சுழுமுனைங்கிறது நடுவிரல், சுட்டு விரல், வாயு விரல் வந்து வா வாயு முத்திரையும் மண் முத்திரையும் சுற்றி நிற்கிது. மண் முத்திரை வந்து பிங்கலை, வாயு முத்திரை வந்து இடகலை, இது வந்து சுழுமுனை. இப்படி மாதிரி நீங்கள் வச்சுட்டு பின்னி மார்பிடை பின்னடி இப்படி வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மகோன்னதமான ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து உச்சந்தலைக்கு நமக்கு ஏழாவது சக்கரம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து நாலாவட்டத்தில் நம்ம பின்னொரு காலத்தில் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம்.